அடலியாடா அலை ஃபுல்லா அடி பட்டுது பாரு பின்ன ரத்தம் வந்து ஆவதியாங்க ஒருத்தன் அடிபட்டு ஏய் சின்ன நான் ஆடுடா அண்ணா அந்த முகத்துக்கு இந்த பக்கம் இருக்குடா ஏய் என்னடா இப்ப உட்கூற நான் அத புச்சே நான் புச்சே கேடற சொன்னா Никиடா ஆ ஓய் அவன் நகப்படுற நகரு அப்படியே இருடா என்ன நீ மாட்டேர்வன் டேய் மாட்ட ரெண்டு பேரும் நான் புச்சே நான் புச்சே

அட போறா இல்ல இல்ல லூசு லூசு அண்ணா ஐடியா ஓ இந்த கை ரெடியா அந்த கை நீ போடா இரு பாரு தலை போளே இrena அங்க மாட்டிகிட்டு இருக்கீ சைலன்ட்டா இரு இரு இன்னா கொன்னார நீ சோர்ந்து போற கொன்னார புள்ள கை கட்டி நில் புள்ள போ ஓடுற அப்படியே போடா அவள தாவுல் தாவுல் அப்படியே ஸ்கைட் பரலை ஸ்கைட் பரலை சாக் பண்ணி நில் புள்ள போடு என்ன நான் வந்து ஏய் நான் ஏறிட்டேன் ஏய் கலிகாரா இரு பா வந்து பாயுறானே நீ கொண்டு போய் வைக்கேன்னா சொன்னா இது போய் ஆசாத போய் அதிரும் நீ வாச்சனேன்னு அது அஜித் வாங்க. என்னங்க என்ன வேறியே மாரியா? என்னடா இது பைசா வந்துருயா. என்ன திருப்பி எடுங்க அதுக்கு ஒரு மூமென்ட் கொடுத்து நீங்க. நான் நான் மூமென்ட் விடு நீ என்ன. என்ன கேக்கிறீங்க வீடியோ. انا இந்த பக்கம் மொக்கனா. ஓ வா நானா மொக்க இதுரா. இந்த பக்கம் ஒரு திருப்பி எடு. ஏய். மனாய் மனக்கு லைசென்ஸ் பச்சான மாதிரி பாக்க போறோம் இப்பதான் ஆইরரா தேர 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 பாத்து பாத்து எய் அம்மா வால் பிச்சிர வால் பிச்சிர வால் பிச்சிர வால் பிச்சிர ஆட்டையா மீனா புடி ஜென புடி வால் சபாணி புடிச்சிட்டுடா எய் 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 அம்மா வந்துட்டான் பயிரை மட்டும் பயிரை ஒண்ணு ரெண்டு ஒண்ணு கட்டானா கோளோட ஏறிங்க ஹவ் ஹவ் ஓய் ஓய் பேட் ரைடர் ஜெனரல் நீ அன்னைக்கு தான் இறறணும் எத்துனா எடலாம் அரனிக்கிட்டு வரணும் ரொம்ப வெட்கமா இருக்கு ஆ லைசன்ஸ் என்ன ஒரு என்ன ஒரு ஆ 20 ஒண்ணு வர